வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம பண்ணையோட 38வது நாள் அப்டேட்டு. 38வது நாள் நம்ம பண்ணையில் நம்ம கோழிகள்லாம் வந்து 2,350 வெயிட் இருக்குங்க. 2,300 அல்லது 2,350 இருக்கும். இன்னைக்கு சாயந்தரம் தெரிஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு சாயந்தரம் வந்து கோழி வந்து பிடிக்க போகிறாங்க. இன்னைக்கு பிடிச்சாங்கன்னா இன்னைக்கு என்ன எடை எல்லாம் தெரிஞ்சிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, நம்ம கோழி 2,350 வருமா? இன்னைக்கு நம்ம கோழியெல்லாம் போக போகுது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு கோழிகள்லாம். இவ்வளோ நாள் கூட இருந்துட்டு இன்னைக்கு பிரிய போகிறாங்க. அதை நினச்சா ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. இருந்தாலும் சந்தோஷமாகவும் இருக்கு. எப்படிங்க நம்ம ப்ராடக்ட்டு நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கா? உங்களுக்கு நம்ம கோழியை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நைட்டு கோழி பிடிக்கிற வீடியோவை எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பெரிய வீடியோவாக சூப்பராக போடலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, சரிங்களா?